All India Radio Muthuswami Dikshitar இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். 11ஆம் பகுதி, 8ஆம் ஆவரணம். விளக்கமளிப்பவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடுவோர் டி.கே. ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ். கணேசன் ஆகியோர்.
ஸ்ரீ கமலாம்பிகாயை நமஹ. எட்டாவது ஆவரணம் முக்கோண வடிவமுடையது. இதற்கு சர்வசித்தி பிரத சக்கரம் என்று பெயர். இதன் சக்கரேஸ்வரி திரிபுரம்பா. இதில் இச்சாசக்தியும் சர்வபீஜ முத்திரையையும் வியாபகமாய் உள்ளன. இதன் பிரகிருதி நாதம். இங்கு இச்சித்சக்திக்கு அதிரகசிய யோகினி என்று பெயர். சர்வசித்தி என்று கூறத்தக்க ஜீவ பிரம்ம ஐக்கியம் நித்தியாசன பழக்கத்தால் ஏற்படுவதினால் இது சர்வசித்தி பிரத சக்கரம் எனப்படுகிறது. சித்சக்தியின் இச்சையாலேயே எல்லாம் உண்டாயின என்னும் அனுபவம், இச்சா சித்தியே அனைத்திற்கும் பீஜம் என்னும் ஞானத்தால் ஏற்படும் ஆனந்தமே சர்வபீஜ முத்திரையாகும். திரிபுடிக்கு அதிஷ்டானம் சித்சக்தி என்னும் பாவனையே பிந்து தர்ப்பணமாகும். இதன் சக்தி தேவையர்கள் பாணினி, சாபினி, பாசினி, அங்குசினி, மகாகாமேஸ்வரி, மகாவஜ்ரேஸ்வரி, மகாபகமாலினி என்னும் எழுவராவர். எட்டாவது ஆவரண வழிபாட்டிற்கு செல்லும் முன் ஏழாவது ஆவரணத்திற்கும் எட்டாவது ஆவரணத்திற்கும் இடையில் மத்திய முக்கோணத்திற்கு மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு திசைகளில் முறையே பாணம், வில், பாசம், அங்குசம் என்று பூஜிக்க வேண்டும். பஞ்சபாணங்கள் என்பது பஞ்சதன் மாத்திரைகளையும், வில் என்பது மனத்தையும், பாசம் என்பது விருப்பையும், அங்குசம் என்பது வெறுப்பையும் குறிப்பதாய் அமைந்து அவை ஆத்ம சாட்சாத்கர தடைகளை நீக்குகின்றன. இத்தடைகளை நீக்கிக் கொண்ட பிறகே எட்டாவது ஆவரண வழிபாட்டை தொடங்க வேண்டும். எட்டாவது ஆவரண கீர்த்தனை எட்டாவதாகிய விழிவேற்றுமையில் அமைந்துள்ளது. ஸ்ரீ கமலாம்பிகையே, கையில் கிளிப்பிள்ளையை விளையாட்டுக் கருவியாக வைத்திருப்பவளே, பரமசிவனாரின் இல்லத்து அரசியே, ஷியாமளையே, என்னை காப்பாற்றுக என்று பல்லவியை தொடங்குகிறார் தீக்ஷிதர். உலகங்களை காப்பவளே, கபாலத்தை கையில் ஏந்தியிருக்கும் சிவனாரின் பத்தினியே, சூலம் ஏந்தியவளே, சகல உலகங்களையும் படைத்து காத்தருளும் தாயாகவும் தனக்கொரு தாயுமற்ற உலகம்மையாகவும் இருப்பவளே, சித்திகளை மாலையாக அணிந்திருப்பவளே, என்னை ஒரு முறையாகிலும் பாரம்மா. சகல சித்திகளையும் அளிப்பவளே, மனம் சித்தம் புத்தி ஆகிய அந்தக்கரணங்களை ஆள்பவளே, 10 வயது பெண்ணாய் காட்சி தரும் பாலையே என்று அனுபல்லவியில் கூறுகிறார். உருக்கிய தங்கத்தின் நிறம் போன்ற திருமேனிகளே, அகண்ட பேரானந்த பிரவாகமாக விளங்குபவளே, தாபத்திரயங்களை நீக்கிடும் முக்கோணத்தையே இல்லமாக உடையவளே, முக்தி என்னும் கோட்டை கதவுகள் தனது பக்தர்களுக்காக எப்போதும் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்னும் அறிவிப்பை மணி ஓசையின் மூலம் ஒலிக்கச் செய்பவளே, ஆனந்த குருகுகன் என்னும் முருகனால் அறியப்பட்டவளே, தனது கைவிரல் நகங்களிலிருந்து விஷ்ணுவின் 10 அவதாரங்களை தோன்றச் செய்தவளே, அந்த கரணமாகவும் கரும்பு வில், சப்த ஸ்பர்சாதி தன்மாத்திரை வடிவமான பானங்கள், பேராசையாகும் பாசம், வெறுப்பாகிய அங்குசம் ஆகியவற்றை தரித்துள்ள திருக்கரங்களை உடையவளே, அடியேனை ஒரு முறை கடைக்கண்ணால் கண்டு அருள்வாயாக என்று வேண்டுகிறார். கையில் கிளியை உடைய சாரிகா ஸ்வரூபம் 8 வித சியாமளைகளில் ஒன்றாகும். கபாலம், சூலம் முதலிய ஆயுதங்களை தரித்திருப்பவள் சூலினி துர்க்கையாகும். இதனை தீக்ஷிதர் லோகபாலினி கபாலினி சூலினி என்று குறித்தார். 15 நித்யா தேவதைகளில் 14வது தேவதை பகமாலினி ஆவாள். தங்க நிறமன்ன ஒளியை ஊழ்பவள் சொர்ண காமாட்சி. ஸ்ரீ சக்கரத்தின் மத்தியில் உள்ள திரிகோண சக்கரம் ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம் என்னும் தாபத்ரயங்களை அழிக்க வல்லது என்பதை சந்தாபகர திரிகோண தேகே என்று குறிக்கிறார். வாசனக்ஷயம், மனோநாசம், தத்துவ ஞானம் ஆகியவற்றை சமகாலத்தில் அருளுகின்ற இத்திரிகோண சக்கரம் முக்தி மாளிகையின் முகவாயில். இதன் வாயிற்கதவுகளில் கட்டப்பட்டுள்ள மணிகளின் ஓசை தசத்துவ ஞானிகளை வரவேற்பதைப் போல சப்திக்கின்றன என்பதை சந்ததம் முக்தி கண்டாமணி கோஷாய மானக வடத்வாரே என்று விளக்குகிறார். இக்கீர்த்தனையை பாடினாலும் கேட்டாலும் எல்லா தாபங்களும் விலகி சகல செயல்களும் வெற்றியடையும். முக்தி சாம்ராஜ்யத்தின் கதவுகள் திறந்திருக்கும். ஆசைகள், பகை முதலிய தீய சக்திகள் அழிந்திடும். இவ்வாறு ஆத்மத்தடைகளை விலக்கிட வழிகூறும் 8வது ஆவரண கீர்த்தனையை இப்போது கேட்போமா?
ஸ்ரீ கமலாம்பிகே அவ ஸ்ரீ கமலாம்பிகே
நேயர்கள் இதுவரை கேட்டது முத்துஸ்வாமி தீக்ஷிதர் இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். விளக்கம் அளித்தவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடியோர் டி.கே. ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ். கணேசன் ஆகியோர். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.